ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறேன்னா, கையிலேயே பிரிண்டிங் பண்ண காதி காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான சன்ஃப்ளவர் டிசைனுங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, டபுள் டோன் கலர்ஸ் இருக்கு, இங்கிலீஷ் கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. எல்லா கலரையும் பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டில் இருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க. இதில் எல்லா சேரீலுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. சேரீக்கு மேட்சாக ஃபேன்சியான டசல்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க. எதுலேயுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டல, நான் எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோட வந்துருங்க. இது பிரிண்டிங் வந்துங்க ஹேண்ட் பிரிண்டிங்கிறதுனால ரொம்ப லைஃப் லாங் ரொம்ப நல்லா இருக்குங்க. கேரண்டி பிரிண்டிங்க. நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் போகாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கலர்ஸும் அப்படிதாங்க. எல்லா கலருமே சூப்பரான கலர்ஸ் தாங்க. இப்போ பாருங்க, இது ஒரு லெமன் எல்லோ கலர் சாரீ. எவ்வளோ அழகா எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. அடுத்து நம்ம பார்க்கறது டொமேட்டோ பிங்க் கலர் சாரீங்க. இது பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் அழகா நீட்டாக ப்ளவுஸ் வச்சு வேர் பண்ணீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. இப்போ நிறைய சினி ஆர்டிஸ்ட்டு இந்த மாதிரி சாரீஸ் தான் ரொம்ப விரும்பி வேர் பண்ணுறாங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. சொல்கிற பேச்சு கேட்கும், ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். இது மட மடன்னெல்லாம் இருக்காதுங்க, மடிப்பெடுக்க வராமல். அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸ் உடுத்துனீங்கன்னா இந்த வெயிலோட தாக்கமே நம்மளுக்கு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க, மெஜந்தா கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து நாம் பார்க்கறது ஸ்கை ப்ளூ கலர்னு சொல்ல முடியாது, மேனகா கிரீன் கலர்னு சொல்ல முடியாது. ரெண்டு கலருமே மிக்ஸ் ஆன கலருங்க. இதில் ஒரு சில கலர்ஸ்க்கு பார்டரோடு வருங்க, ஒரு சில கலர்ஸ்க்கு பார்டர் இல்லாமல் வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராணி பிங்க் கலர் சாரீங்க. இந்த சாரீக்கு ஹைலைட்டுன்னா இதில் இருக்கிற பிரிண்டிங் தாங்க. ரொம்ப அழகாக மைனூட்டாக பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்கறத விட இந்த புடவையை உடுத்துனாதான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. ஒரு கிளாசிக்கலான ஒரு ஹை லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராமர் கலர்லேயே டார்க் ராமர் கலருங்க. எங்களோட கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைன்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்க. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா ஐடியா கிடைக்கும். இது எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணால் எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீல ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.